ஹாய் ஹலோ வணக்கம் மறுபடியும் எங்களிடத்துக்கு வந்துட்டேன் இல்லையா என்னன்னு சொன்னா இந்த வாழ்க்கை இருக்கு தனி இந்த வாழ்க்கைன்றது ஒரு வட்டம் சரியா இங்க ஜெயிக்கிறவன் தோப்பான் தோக்குறவன் ஜெயிப்பான் சிரிக்கிறவன் அழுவான் அழுகிறவன் சிரிப்பான் விழுகிறவன் எழுந்திருப்பான் எழுந்தணிக்கிறவன் விழுவான் இன்ப துன்பம் தண்டுமே எங்களை வாழ்க்கையில் மாறி மாறுவர் இந்த வாழ்க்கை நிரந்தரம் இல்லாதது இந்த உலகம் நிரந்தரம் இல்லாதது எங்களை சுற்றி இருக்கிற உறவுகள் சொந்தங்கள் நிரந்தரம் இல்லாதது இந்த உலகத்தில் எங்களுக்கு எதுவுமே சொந்தம் இல்லை ம் எங்களுக்குன்னு சொல்லி இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை சரியா ஆனால் நாங்கள் எதுக்கு எல்லாம் ஆசைப்படுறோம் எங்களுக்கு இது சொந்தம் எங்களுக்கு இது சொந்தம் இது எங்கட சொந்தம் அப்படின்னு சொல்லி நாங்கள் இல்லாத சொல்லாததுக்கு எல்லாமே ஆசைப்பட்றோம் ஆனா எதுவுமே எங்களுக்கு நிரந்தரமும் இல்ல எங்களுக்கு சொந்தமும் இல்ல நாங்க எதையும் கொண்டு வரையும் இல்லை எதையும் கொண்டு போக போறதும் இல்ல ஆனா நாங்க ஒண்ணுமே கொண்டு வரல ஆனா நாங்க ஒன்னே ஒண்ணு கொண்டு போவோம் என்ன தெரியுமா பாவ சுமை அந்த பாவ சுமையை நாங்க கொண்டு போவோம் அது மாத்திரம்தான் நாங்க கொண்டு போகிறோம் ஏன்னு சொன்னா நாங்க இந்த உலகத்துல இந்த பூமியிலே இருந்து நாங்க சம்பாதிக்கிறது அந்த பாவத்தை தான் அந்த பாவ புண்ணியம்னு சொல்லுவாங்க தானே உம் அதத்தான் அதாவது நன்மை தீமை அதைத்தான் நாங்க கொண்டு போகிறோம் அது மாத்திரம்தான் நாங்க சம்பாதிச்சு கொண்டு இருக்கிறோம் பாவம் அந்த சுமையை தான் நாங்க எங்களை தோல்ல சுமந்து கொண்டு நாங்க போகும்போது போகிறோம் ஆனா வரும்போது எதுவுமே கொண்டு வந்து வெறுமையாக தான் வந்தோம் ம் உடம்புல ஒரு துணி இல்லாம ஒரு தான் வந்தோம் ஆனா போகும்போது நாங்க கொண்டு போறோம் பெரிய சுமையை கொண்டு போறோம் போகிறோம் எல்லாரும் அதுதான் நாங்க இன்னொருத்தருக்கு சொந்தமான பொருளுக்கு ஆசைப்படுறோம் இன்னொருத்தருக்கு ஆசைப்படுறோம் எவ்வளவு காரியங்களுக்கு நாங்கள் ஆசைப்படுறோம் ஆனா இது எதுவுமே எங்களுக்கு சொந்தமும் இருக்க போறதும் இல்லை இது யாருக்கும் தெரிகிறதும் இல்லை யாருக்கும் புரியறதும் இல்லை அவனவன் அவன உண்ட பாட்டில் எவ்வளவு ஆட்டம் ஆடி ஆடி கடைசில நாங்க எங்க போக்குறோம் அப்பதான் தெரியும் நாங்க ஆடின ஆட்டம் என்னன்னு ஓகே ரொம்ப ஆடாதீங்க கொஞ்ச காலம் இந்த உலகம் நிரந்தரம் இல்லாதது நமக்கு சொந்தம் இல்லாதது எங்களுக்கு சொந்த சரி ஒன்று இருக்குது இந்த உலகத்துல என்ன தெரியுமா எங்களை ஆண்டவர் தான் சொந்தம் எங்களுக்கு சொந்தம் அவர் மட்டும்தான் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர் உலகத்து மனுஷர்கள் மாறுவாங்க தெரியுமா உங்களுக்கு அவங்க தேவைகள் அவங்கள எல்லா காரியங்களுக்காகவும் எங்களை பயன்படுத்துவாங்க ம் பயன்படுத்திட்டு எங்களை விட்டுருவாங்க ஆனா ஆண்டவர் அப்படி இல்லை ஆண்டவர் வந்து நாங்கள் எந்த இடத்துல விழுந்து கிடக்குறோமோ அந்த இடத்துல எங்களை தூக்கி எடுப்பார் தெரியுமா அந்த இடத்துல இருந்து தான் எங்களோட வாழ்க்கை ஆரம்பமாகுது இப்ப நாங்க எங்களை வந்து தூக்கி எறிஞ்சிட்டாங்கன்னு சொல்லி நாங்க கவலைப்படக்கூடாது தூக்கி எறிஞ்சிட்டாங்களா ஆண்டவர் எங்களை தூக்கி எடுப்பார் அந்த எங் எங்க எங்களை தூக்கி எறிஞ்சாங்க எந்த இடத்துல எங்களை தூக்கி எறிஞ்சாங்களோ அந்த இடத்துல இருந்து எங்களை ஆண்டவர் எங்களை உயர்த்துவார் சரியா நாங்க ஒரு மனிதர் எங்களை தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டாங்கன்னு சொல்லி நாங்க கவலைப்படுறது இல்லையோ கண்ணீர் வடிக்கிறது வடிக்கிறது இல்லையோ எந்த ஒரு பிரியோஜனமே இல்லை நாங்க சந்தோஷப்படணும் தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டாங்களா போங்க எங்களை ஆண்டவர் வந்து கைவிட மாட்டார் அவர் எங்களை அரவணைப்பார் அவர் மட்டும்தான் உண்மையானவர் மாறாதவர் இறக்கமுள்ளவர் அவர் எந்தக்கும் உங்களோட கூட இருப்பார் அமேன் கத்தர் நல்லவர் அவர் திருவேந்தும் உள்ளது அமேன் கத்தர் ஆசீர்வதிப்பார்